தீபாவளி பண்டிகையை கொண்டாடும் வகையில் சென்னை விமான நிலையம் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் தீபாவளி பண்டிகை கோலாகலமாக கொண்டாட உள்ள நிலையில் சென்னை விமான நிலையத்தில் உள்நாட்டு மற்றும் பன்னாட்டு முனையங்களில் வண்ண மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. வெளிநாடுகளிலிருந்து வரும் பயணிகளும் சென்னையிலிருந்து வெளிநாடு செல்லும் பயணிகளும் இந்த வண்ண விளக்குகளை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறார்கள். வண்ண விளக்குகளால் மிளிர்வதை பார்க்கும் பயணிகள் தங்கள் கைபேசிகளில் புகைப்படம் எடுத்து மகிழ்ந்து வருகின்றனர். அது மட்டுமின்றி தொடர்ந்து 4 நாட்கள் விடுமுறை இருந்த நிலையில் சென்னையில் வசித்து வரும் பொதுமக்கள் தென் மாவட்டங்கள் நோக்கி பேருந்து, ரயில் மற்றும் விமானம் மூலம் சென்று சொந்த ஊரில் தீபாவளி பண்டிகை கொண்டாட உள்ள நிலையில் பரபரப்பாக இருக்கக்கூடிய சென்னை விமான நிலையம் அதிக பயணிகளின்றி வெறிசோடி காணப்படுகிறது.